வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ நம்ம வந்து 3ஆம் தேதி கெஸ்ஸிங் கொடுத்ததில் ஸோ வந்து நம்பர் வந்து மிஸ் ஆயிடுச்சு நம்பர். ஸோ எந்த ஒரு நம்பரும். ஸோ 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 988 அப்படின்னு அடிச்சிட்டாங்கப்பா. ஸோ 983ன்னு அடித்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு நம்பரை பவர் பண்ணி 988ன்னு அடிச்சிட்டாங்கப்பா. ஸோ நம்ம கொடுத்துருக்கோம், ஆனால் வந்து போர்டு மாறி கொடுத்துருக்கோம். ஸோ 9 கொடுத்துருக்கோம், 8 கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே போர்டு மாறி வந்துருச்சு. ஸோ 3ங்கிறது பவரில் வந்துருக்குதாம்பா. ஸோ 8ங்கிறது 3ங்கிறது 8ன்னு வந்திருக்கு. ஸோ வந்து திருப்பியும் அதே நம்பர் பி போர்டில் இறங்கிருச்சாம்பா. ஸோ வெற்றி மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகேம்பா, 4ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 4/2/2026 கேரளாக்கான கெஸ்ஸிங்கம்பா பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 84 28 80 11 89. ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பிக்கையான நம்பர். ஸோ நம்பர் 84 28 80 11 89. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ ஆமாம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 720 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏ போர்டில் 720, பி போர்டில் 140 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 571 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 715, 215, 247, 201, 241, 247, 201, 241, 250 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இன்னும் ஒரு சிங்கிள் நம்பர். ஸோ 214 அப்படின்னு இருந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஸோ 241 கொடுத்துருக்கோம். ஸோ 214உம் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஸோ ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.